அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 8ஆம் நாள் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். அதற்கு என்ன கூலி நன்மை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சிறப்பை கொடுத்தானோ அந்த சிறப்பை இன்று தொழுத அத்தனை பேர்களுக்கும் வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரே ஒரு நம்ம சின்ன செய்தியோட நிறைவுக்கு வருவோம். நம்முடைய மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன துவா சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த துவா சின்னதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, சஹாபாக்களா இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இப்படி அமர்ந்திருக்கக்கூடிய தருணத்துல ஒருத்தவங்க வந்தாங்க. என்ன நாயகமே, என்ன தேள் கொட்டிருச்சு அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, லவ் குன்த ஹீன அம்சைத்த, நான் இப்ப சொல்றத நேற்றே தினம் உங்களுக்கு சொல்லி இருந்தா, எப்படிங்க, நான் இப்ப சொல்ல போறக்கூடிய செய்திய நேற்றைய தினமே உங்களுக்கு சொல்லியிருந்தா அது உங்களுக்கு பிரயோஜனம் தந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவுதி கலிமாத் இல்லாஹி தாம்மாத்தி குல்லிகா மின் ஷர்ரி மா ஹலக் என்பதை நீங்கள் ஓதி வரும் காலமெல்லாம் தேள் உடைய அந்த விஷம் உங்களை தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹதீஸில் அறிவிக்கிறாங்க. அப்ப நாம அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த துஆ ஓதுறது தேலை மட்டுமல்ல, அதாவது விஷ பார்வை. சில பேர் பார்த்தீங்களாக்க அப்படியே அழகா பேசுவான், எப்படிங்க நல்லா பேசுவான், எப்படி சிரித்த முகத்தை போல பௌர்ணமியை போல பிரகாசமா பேசுவான். ஆனா உள்ளத்துல பாத்தீங்கன்னாக்க விஷமத்தனமான எண்ணம் இருக்கும். அந்த விஷமத்தனமான எண்ணத்தை கொண்டு எப்படிங்க, அந்த விஷமத்தனமான எண்ணத்தை கொண்டு அவன் பார்க்கிறல அந்த பார்வை மூலமா கெடுதி ஏற்படும் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கெடுதியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால், சிரிச்சு நம்மள்ட்ட பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க நினைச்சிடாதீங்க. நம்மள்ட்ட சிரிச்சு பேசினாலும் உள்ளத்துல கசடு இருக்கும், பொறாம இருக்கும்.
வெறுப்பு இருக்கும். இவன் எப்படி உயர்றான, இப்படி கட்டிட்டானே, இப்படி மானாமலையை கட்டிட்டானே, இப்படி உயரத்துக்கு மேல உயர்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த கெட்ட எண்ணம் இருக்கும். அந்த விஷமத்தனமான எண்ணம் உங்களை பாதிக்காமல் இருக்க வேண்டுமா? அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிகா என்பதை நீங்க சொல்லுங்க என்று சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய எண்ணம் எந்த அளவுக்கு சொன்னா, அதாவது நல்லவங்க கூட பேசுவாங்க, பாம்பை காட்டிலும் விஷமத்தனமான எண்ணம் அவங்களிடத்துல இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. ஆகையினால அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்களே இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்க, அவுது கலிமாத்தில்லாஹி என்று சொல்லிட்டு சுகைல் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. யாருங்க? சுகைல் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, எங்களில் யாராவது தேள் கொட்டிருச்சு அப்படின்னு வந்தா முதல்ல நாம் கேட்போம். நாம கேட்போமா இல்லையா? என்ன கேட்போம்? ஏதாவது என்ன செஞ்சோம் அது சம்பந்தமா கேட்போம், எந்த தேள் எங்க கொட்டுச்சு அப்படிப்போம். அப்ப எங்கள்கிட்ட வந்து யாராவது தேள் கொட்டிருச்சுன்னு சொன்னா நாங்க கேட்கிறது, நீங்க அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்து குல்லிகா ஓதுனீங்களா அப்படின்னு கேட்போம். அவுதி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லியா மின் ஷர்ரி மா கலக் என்பதை நாங்க ஓதுனோம் அப்படின்னு சொன்னாங்களாக்க நிச்சயமாக நாங்க பார்த்திருக்கிறோம், அது தேள் கொட்டினாலும் விஷம் ஏறாது. எங்களுடைய வாழ்நாளில் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று சுகைல் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. தப்சீர் பல வகை இருக்கு. தப்சீர் ஜலாலை, தப்சீர் கபீர், தப்சீர் சாவி, தப்சீர் குர்துபி, இப்படி குர்ஆனுக்கு விளக்க நிறைய தப்சீர்கள் இருக்கு. ஒரு தப்சீர் எழுதிய தப்சீர குர்துபி இமாம் அவங்க தங்களிடத்தை சொல்றாங்க. ஏன்னு சொன்னா, நான் வந்து என்னுடைய வாழ்நாள்ல அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்து குல்லிகா ஓதாமல் இருக்கவே மாட்டேன். ஆகையினால அது ஓதுவதனால எனக்கு அந்த தேள் ஒரு நாள் கூட கொட்டியதே கிடையாது அப்படி சொல்லிட்டு ஒரு நாள் யாருங்க தப்சீர குர்துபி இமாம் சொல்றாங்க, ஒரு நாள் தேள் என்ன கொட்டிருச்சு அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. அன்றைய தினம் அந்த அவுது கலிமாத்தில்லாஹி தாமாத்து குல்லிகா மின் ஷர்ரி மா கலக் என்பதை நசிய மறந்துட்டேன். சில நேரத்தில் நாம பார்க்கின்ற பொழுது சில ஔராதுகளை ஓதிக்கிட்டே வாங்க, இது ஃபாய்தா கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். ஆனா அன்னைக்கு பாத்தீங்களாக்க ஓதாம விட்டுருவான். இப்ப பிரயாணத்துல போறதுக்கு சில துவாக்கள் இருக்கு, டெய்லி அன்றாடம் ஓதிக்கிட்டே இருப்பாரு. ஓதாம ஒரு நாள் போயிடுவார், ஏதாவது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்ப அதே போல பார்க்கின்ற பொழுது நான் அன்றைக்கு ஓதாமல் இருந்து விட்டேன், தேள் கொட்டி விட்டது என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப இந்த அவுதி கலிமாத்தில்லாகில அதாவது இன்னும் சொல்றாங்க, அதை முழுமைப்படுத்துவது சிறந்தது. அவுதி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிகா மின் ஷர்ரி மா கலக் Bismillah இல்லதி லா யதுரு மாஸ்மிகி ஷையின் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாய் வஹுவ ஸமீஉல் அலீம். அதனுடைய அர்த்தம் என்ன பார்த்தா நீண்ட லா எதுரு எந்த விதமான தங்கடமும் தராது, Bismillah அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டு தங்கடமே தராது அப்படிங்கிற வாக்கியத்தை இது ஓதுறது மட்டும் இல்ல. ஒரு பெரிய மதரசாவுக்கு நான் ஒரு யதார்த்தம் போயிருந்தேன். சுபுவு தொழுது மதரசா மாணவர்கள் யாசின் ஓதுறாங்க. ஓதிட்டு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாணவரில் ஒரு மாணவர் எழுந்து என்ன செய்ய Bismillah ரஹ்மான் ரஹீம் எல்லா மாணவர்களுக்கும் தொழுது உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஓதி கொடுக்கிறாரு. என்ன ஓதி கொடுக்கிறாங்க? அவுதி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிகா மின் ஷர்ரி மா கலக் என்று மதரசாவிலே கற்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுக்கும் காலையிலே யாசின் ஓதிய பிறகு இந்த துவாக்கள் ஓதி கொடுக்கிறாங்க. ஏன்? அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்காக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றதை இருக்கிறாங்க. அப்ப இத எப்ப ஓதணும்? காலையில் 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள், மாலையில் 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள், இரவில படுக்குகின்ற பொழுதும் இதை ஓதிக்கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். அதாவது கெட்ட எண்ணங்கள் உங்களுடைய மேலே படாது, உங்களுடைய இல்லத்துக்கு பாதிக்காது, உங்களையும் பாதிக்காது, விஷமும் என்ன செய்யாது, உங்களை தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கக்கூடிய அந்த சின்ன துவாவை நாம் ஓதுவோம். அதனுடைய பலனையும் ஃபாய்தாவை அல்லாஹ் நம்மளுக்கு வழங்குவானாக.